Hi viewers, இன்னைக்கு நம்ம பார்க்க போற பட ரிவ்யூ என்னன்னு பார்த்தோம்னா அக்யூஸ்ட். ஆமாங்க, அக்யூஸ்ட். இந்த படத்துல உதயா அழகப்பன், ஜன்விகா, யோகி பாபு, அஜ்மல் இவங்க எல்லாருமே சேர்ந்து நடிச்சிருக்காங்க. படம் என்ன கதை அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு அக்யூஸ்ட ஒரு போலீஸ் வந்து கோர்ட்டுக்கு கூட்டு போறாரு. அதுதான் நம்ம ஹீரோ உதயாவும் அஜ்மலும். இவர் இந்த படத்தோட கடைசியில கோர்ட்டுக்கு கொண்டு போய் கைதியை சேர்த்தாரா சேர்க்கலையா அப்படிங்கிற விறுவிறுப்பான கதை தான் இந்த அக்யூஸ்ட். இப்போ இந்த படத்தை பத்தி நம்ம ஃபுல்லா டீடைல்ஸா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்த படம் வந்து இப்போ ரிலீஸ் ஆகக்கூடிய படங்கள்ல லோக்கலா இப்போதைக்கு இந்த படம் மட்டும்தான் வந்திருக்குன்னு சொல்லலாம். அந்த வரிசையில இந்த படத்தை பார்த்தோம் அப்படின்னா, உதயா அழகப்பனோட ஆக்டிங் வந்து சீன் பை சீன் நம்மளுக்கு கொஞ்சம் போரிங் இல்லாம கொண்டு போகுது. அவர் வந்து ஒரு ரவுடி, ஆனா ரொம்ப குறும்புக்காரரு அப்படிங்கிற இன்ட்ரோ வந்து படம் எண்டிங் வரைக்குமே அவரோட டயலாக்ஸ், அவரோட ஆக்டிங் மிகப்பெரிய பாயிண்டா நம்மளுக்கு போர் அடிக்காம கொஞ்சம் கொண்டு போகுதுன்னு சொல்லலாம். அதோட அஜ்மல் இந்த படத்துல என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, ஹீரோவுக்கு போட்டி போட்டு ஈக்குவலா நடிச்சிருக்காரு. அஜ்மலுக்கு ஏத்த கேரக்டர் அப்படிங்கிறத அவர் வந்து ரொம்பவே ப்ரூஃப் பண்ணியிருக்காரு. அப்புறம் ஹீரோயினுக்கும் ஹீரோக்கும் உண்டான லவ் ஸ்டோரிய கண்டிப்பா தேட்டர்ல தான் பார்க்கணும். அவங்க லவ் ஸ்டோரிக்கும் கிளைமேக்ஸ்ல ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காங்க, என்னடா இது இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு. இப்போ படம் ஸ்டார்டிங்ல இருந்து இன்டர்வல் வரைக்கும் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, மொதல் காட்சியிலேயே அஜ்மல் வந்து ஹீரோ உதயாவை பஸ்ல வந்து கோர்ட்டுக்கு கூட்டு போயிட்டு இருக்காரு. அப்போ பஸ்ஸுக்குள்ள இருக்க சில ரவுடிகள் வந்து பஸ்ஸை கவுத்தி விட்டு உதயாவை கொல்ல பாக்குறாங்க. அங்க இருந்து உதயாவை காப்பாத்தி கூட்டு போறாரு. அதுதான் படத்தோட ஸ்டார்டிங்கா இருக்கு. அதுதான் இன்டர்வல் காட்சியும். அதுக்கு முன்னாடி என்ன நடந்தது, இவர் எதுக்கு கொல்ல பாக்குறாங்க அப்படின்னு இன்டர்வல் வரைக்கும் கொஞ்சம் விறுவிறுப்பாவே போகுது. இன்டர்வலுக்கு அப்புறம் படம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா, கொஞ்சம் அங்கங்க லேகோட அஜ்மல் இன்டர்வலுக்கு அப்புறம் வந்து அஜ்மலை தான் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி பார்க்க வேண்டியதா இருக்கு. அந்த அளவுக்கு இன்டர்வலுக்கு அப்புறம் அஜ்மலும் யோகி பாபும் வந்து அழகான காட்சிகள் கொடுத்துருக்காங்க. ரன்னிங், சேசிங் எல்லாத்துலயுமே ரொம்ப அருமையா உதயா அங்கங்க ஒரு பஞ்ச் டைலாக் மாதிரி ஒரு கருத்துள்ள டைலாக்லாம் பேசியிருக்காரு. படத்தோட டைரக்டர் பிரபு சீனிவாஸ் ரொம்ப அருமையாவே இந்த படத்தை பண்ணியிருக்காரு. ஆனா இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்டா இருந்தா நல்லா இருக்கும். உதயாவை நல்லா யூஸ் பண்ணியிருந்தாரு. உதயாவை இன்னும் நல்லா யூஸ் பண்ணிருக்கலாம், படத்தை இன்னும் விறுவிறுப்பா கொண்டு போயிருக்கலாம் அப்படிங்கிறது படம் பார்க்கும்போது நம்மளுக்கே தெரியுது. ஆனா டைரக்டர் வந்து அஜ்மல் கேரக்டரை ரொம்ப அருமையா பண்ணியிருக்காரு. லவ் சீன்ஸ், இப்படி ஒரு லவ் ஸ்டோரியா, அது வந்து இப்படி ஆகுமா, அந்த விஷயத்துல டைரக்டரை பாராட்டலாம். ஒரு டிஃபரெண்டான ஒரு ஸ்டோரி வச்சிருக்காரு. அப்புறம் இந்த படத்தோட மியூசிக் நரேன் பாலகுமார், அவரும் இந்த படத்துல இப்படிதான் மியூசிக் போடணும் அப்படின்னு கரெக்டான இடத்துல அதுக்கு ஏத்த மாதிரி மியூசிக் போட்டு ஃபில் பண்ணியிருக்காரு. அப்புறம் சினிமோட்டோகிராஃபும் சரி ரொம்ப அருமையாவே பண்ணியிருக்காரு. சண்டை காட்சிகளா இருக்கட்டும், சாங்கா இருக்கட்டும், சிட்டிக்கு உள்ள எடுத்த சீன்ஸா இருக்கட்டும், அவுட்டர்ல சிட்டிக்கு அவுட்டர்ல எடுத்த சீன்ஸா இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப அருமையா பண்ணியிருந்தாரு. இனி அடுத்து வரக்கூடிய படம் உதயா இன்னும் ஃபாஸ்டா ஒரு கதையை செலக்ட் பண்ணி அவரோட திறமைகளை காட்டணும். கிளைமேக்ஸ்ல அந்த கோர்ட் சீன் ஒன்று இருக்குங்க. அங்க வந்து ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் வச்சு அங்கதான் எல்லாருமே சந்திக்கிறாங்க. ஹீரோ உதயா அழகப்பனா இருக்கட்டும், அஜ்மலா இருக்கட்டும், ஹீரோயின் ஜன்விகாவா இருக்கட்டும், அந்த கிளைமேக்ஸ் காட்சிகள், அந்த கோர்ட் சீனு, கோர்ட்டு முடிஞ்சு வெளியில வந்ததுக்கு அப்புறம் ஒரு சீன் இருக்கு. இதெல்லாம் ஒரு தேட்டருக்கு போய் பார்த்தீங்கன்னா கூஸ் பம்ப்ஸ் உண்டான சீன்ஸா தான் இருக்கு. ஒரு முறை தேட்டருக்கு போய் பாருங்க. இதோட நான் அடுத்த ரிவ்யூல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.